இலங்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அசாதாரண சூழ்நிலை காரணமாக இலங்கையினுடைய பல பகுதிகள் தற்பொழுது பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டத்தில் அதிகளவான பாதிப்புகள் தற்பொழுது இடம்பெற்றதாக கூறப்படுகிறது. நேற்றைய தினம் அம்பாறை மாவட்டம் மாவடிப்பள்ளி பிரதேசத்தில் இடம்பெற்ற ஒரு துயர சம்பவம் தற்பொழுது அனைவரையும் நிலை குலையச் செய்திருக்கிறது. காரணம், நிந்தவூர் பகுதியில் இருக்கக்கூடிய காஷிஃபுல் உலூம் என அழைக்கப்படும் மதரசாவினுடைய அனர்த்தத்தின் காரணமாக மாணவர்களுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. சம்மாந்துறையைச் சேர்ந்த ஒரு சில மாணவர்கள் உளவு இயந்திரத்தின் ஊடாக சம்மாந்துறைக்கு சென்றிருக்கிறார்கள். குறி இடைவெளியிலே தான் மாவடிப்பள்ளி பிரதேசம் இருக்கிறது. மாவடிப்பள்ளியில் நீரோட்டம் அதிகமாக இருந்த காரணத்தினால் உளவு இயந்திரம் சாய்வடைந்து அதில் பயணித்த அனைவரும் அந்த குறித்த அந்த தண்ணியிலே அவர்கள் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவற்றில் ஐந்து மாணவர்கள் வெள்ளத்தில் இருந்து காப்பாற்றப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி சம்மாந்துறையை நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த ஐந்து மாணவர்கள் உள்ளிட்ட இன்னும் ஏழு பேர் வெள்ளத்தில் சிக்கி காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்பது மாணவர்களும் உளவு இயந்திர சாரதி மற்றும் உதவியாளரும் பயணித்துக் கொண்டிருந்த தருணத்தில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பின்னர் நீரில் மூழ்கிய இரண்டு மாணவர்கள் மீட்கப்பட்டதோடு ஏனைய ஏழு பேரும் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன. காணாமல் போன மாணவர்கள் அனைவரும் பன்னிரண்டு தொடக்கம் பதினாறு வயதுக்கு இடைப்பட்டவர்கள் என தெரிய வருகிறது. அதே போன்று இன்றைய தினம் சுமார் நான்கு மாணவர்கள் சடலங்களாக மீட்கப்பட்டு சம்மாந்துறை பொது வைத்தியசாலைக்கு அவர்கள் பிரேத பரிசோதனைக்காக கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் மீட்பு பணிகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. சாய்ந்தமிழனுடைய ஜனாசா நலன்புரி சங்கம் மற்றும் இராணுவ வீரர்கள் என்று பலரும் இந்த முயற்சிகள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.